வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு ஜாப் ஒன்று ஓட்டணும் இல்லையா? இந்த job record, school record, sorry college record. இந்த புக்கு வந்து இது வந்து பழைய புக்கு. ஆக்சுவலாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தச்சிருக்கிறாங்க. ஸோ நம்மளால் இவ்வளோ தச்சு இதுமாரி பர்ஃபெக்டாக நம்மளால் அந்த கேலிக்கோ உள்ளே வந்து ஒரு பிட்டு கேலிக்கோ கொடுத்து எந்த அளவுக்கு நம்மளால் ப்ராப்பராக பண்ணுறதுக்கு டைம் இல்லை. பட் நம்ம இதை எப்படி ஷார்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஐடியா பண்ணோம். ஷார்ட்டாக பைண்டிங் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு போயிடும் அப்படின்றதால. ஸோ இது வந்து இப்போ நம்ம பிரிண்ட் பண்ண ஷீட்டில் நாம் புதுசாக பண்ண பைண்டிங் இது இன்னும் பிரிண்ட் பண்ணலை, பிரிண்ட் பண்ணி தான் இதில் ஒட்டணும். ஃபஸ்ட்டு ஒரு டெமோக்காக நாங்கள் பண்ணி பார்த்தோம் எப்படி வந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு இது எப்படி பைண்ட் பண்ணோம்னாக்கா, நம்ம நார்மலாக பில் புக் ரெடி பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணோம். பட் இதில் வந்து நாங்கள் தைக்கல, நாங்கள் பின் அடிச்சிட்டோம், ஸ்டாப்லர் பின் அடிச்சிட்டோம். ஸ்டாப்லர் பின் அடித்து ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் பேப்பரில் ஒரு கேலிகோ பீஸ் ஒட்டி அதுக்கு மேலே வந்து பின் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அட்டையை ஒட்டிட்டு 4 சைடும் கார்னர் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேலிக்கோவை மடித்து ஒட்டியிருக்கோம். கேலிக்கோவை மடித்து உள்ளே ஒட்டிட்டு அதுக்கப்புறம் சைடு ஒட்டிட்டோம். பைண்டிங் பண்ணுற எல்லாருக்கும் அந்த வேலை தெரியும் இல்லையா, அதனால் ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். ஸோ நம்ம பிரிண்ட் பண்ண ரெக்கார்டு வந்து பைண்ட் பண்ணியாச்சு. பட் இதை தைக்கலை, அது மட்டும்தான் நாங்கள் பண்ண ஒரு சின்ன கரெக்ஷன். பட் இது தையலை விட இது வந்து நல்ல குவாலிட்டியாக தான் நிற்கும். ஸோ அது வந்து நல்லா தெரியும் எங்களுக்கு. ஸோ இப்படி தான் அந்த புக்கை வந்து பண்ண போகிறோம். ஸோ மொத்தம் 100 புக்கு. ஸோ ஃப்ரண்ட் ஓடும்போது ஒரு வீடியோ, பேக் ஓடும்போது ஒரு வீடியோ. ஸோ புக் ஆக்கிட்டேன். ஸோ thanks for வாட்சிங்.